வணக்கம். இரக்கமும் சரி, அறிவும் சரி, இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்தா என்ன ஆகும்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒருத்தரோட இன்ஸ்பைரிங்கான ஒரு பயணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது விக்னேஸ்வரி ரவிவர்மாவோட கதை. எல்லாத்துக்கும் ஆரம்பம் ஒரே ஒரு வாக்குறுதி தாங்க. ஒரு சின்ன தனிப்பட்ட வாக்குறுதி. அது எப்படி ஒரு சமுதாயத்தையே மாத்துற சக்தியா மாறுது? வாங்க, இந்த கேள்விக்கான பதில நாம இந்த கதை வழியா தேடி பாப்போம். இதோ இவங்க தான் விக்னேஸ்வரி ரவி வர்மா. இவங்களோட வாழ்க்கை பயணம் தான் நாம கேட்ட அந்த கேள்விக்கு பதிலா இருக்க போகுது. சரி, முதல்ல அவங்களோட அந்த சேவை மனப்பான்மை கொண்ட வாழ்க்கையில முதல் அத்தியாயத்துக்குள்ள போலாம் வாங்க. விக்னேஸ்வரி இப்போ டிக்டாக் பிரைவேட் லிமிடெட்ல ஒரு கண்டென்ட் மாடரேட்டரா வேலை பார்க்கறாங்க. அவங்களுக்கு டான்ஸ், டிராவலிங்னு நிறைய ஹாபிஸ் இருந்தாலுமே அவங்கள உண்மையிலே தனித்துவமா காட்டுற விஷயம் என்னன்னா, சமூக பணி மற்றும் கல்வி மேல அவங்க காட்டுற அந்த அர்ப்பணிப்பு தான். குறிப்பா குழந்தைகள் மற்றும் இந்திய சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு வழிகாட்டுறதுல அவங்க ரொம்ப கவனம் செலுத்துறாங்க. அவங்க இந்த அளவுக்கு சேவை மனப்பான்மையோட இருக்கிறதுக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான ஒரு இமோஷனலான காரணம் இருக்கு. அது என்னன்னா, ஒரு மகளோட வாக்குறுதி. இதுதான் அவங்க கதையோட முக்கியமான திருப்புமுனைனே சொல்லலாம்.
பாருங்க, அவங்களோட படிப்பு பயணம் ஈஸ்ட் கோஸ்ட் பிரைமரி ஸ்கூல்ல ஆரம்பிச்சு டன்மன் செகண்டரி ஸ்கூல், அப்புறம் சிம் குளோபல் எஜுகேஷன் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கு இருபத்தொரு வயசு இருக்கும்போது அவங்க அப்பாவை இழந்துட்டாங்க. அந்த ஒரு இழப்பு அவங்க வாழ்க்கையோட போக்கே மொத்தமா மாத்திருச்சு.
அந்த இழப்புக்கு அப்புறம் அவங்க தனக்குத்தானே ஒரு சத்தியம் பண்ணிக்கிட்டாங்க. என்னன்னா, தன்னோட அப்பாவை பெருமைப்படுத்துற மாதிரி ஒரு வாழ்க்கைய வாழணும்னு. அந்த ஒரு வாக்குறுதி தான் அவங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் உந்து சக்தியா மாறுச்சு.
சரி, அந்த வாக்குறுதிய நிறைவேத்துறதுக்காக அவங்க சந்திச்ச சவால்கள் என்ன, அதுல அவங்க காட்டின மனதைரியம் எவ்ளோ பெருசுன்னு இப்போ பார்க்கலாம்.
இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் அப்பாவை இழந்த சோகம், இன்னொரு பக்கம் ஒரே நேரத்துல பல டிகிரிஸ் படிக்கிற சவால். இது பத்தாதுன்னு இன்னொரு பக்கம் சமூகத்துக்கு வழிகாட்டுற அந்த அசைக்க முடியாத கடமை உணர்ச்சி. இந்த ரெண்டுக்கும் நடுவுல அவங்க மன உறுதி எவ்வளவு வலிமையா இருந்திருக்கணும்னு பாருங்க.
ஒரு ஃபுல் டைம் டிப்ளோமா, அதை முடிச்சிட்டு ஒரு part time bachelor of business degree, இப்போ மாஸ்டர்ஸ் இன் மேனேஜ்மெண்ட். இப்படியே அவங்களோட படிப்பு பயணம் நிக்காம தொடர்ந்துட்டே இருக்கு. இதுவே கல்வி மேல அவங்களுக்கு இருக்கிற ஆழமான நம்பிக்கையும் அவங்களோட விடாமுயற்சியும் நமக்கு தெளிவா காட்டுது, இல்லையா?
ஓகே, இதுவரைக்கும் விக்னேஸ்வரியோட தனிப்பட்ட கதைய பார்த்தோம். இப்போ இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட கதை எப்படி மத்தவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கிற ஒரு டிஜிட்டல் பாரம்பரியத்தோட ஒரு பகுதியா மாறுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கதைகள் மத்தவங்களுக்கு எப்படி உத்வேகம் தருதுன்னு நினைக்கிறீங்க? இந்த கேள்விதான் விக்னேஸ்வரியோட தனிப்பட்ட பயணத்துல இருந்து ஒரு பெரிய சமூக முன்னெடுப்புக்கு நம்மள கூட்டிட்டு போக போகுது.
இந்த கேள்விக்கு பதிலளிக்கிற மாதிரி தான் சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் ஒரு சூப்பரான விஷயத்தை செஞ்சிருக்காங்க. அதுதான் சிங்கப்பூர் தமிழ் இளையரின் டிஜிட்டல் ஆவண காப்பகம். இது ஒரு ஆன்லைன் முயற்சி. விக்னேஸ்வரி மாதிரி இன்ஸ்பைரிங்கான நபர்களோட கதைகளை வெறும் ஒரு புத்தகத்தோட நிறுத்திக்காம ஆன்லைன் மூலமா உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கிற ஒரு தளம் இது.
சரி, மறுபடியும் விக்னேஸ்வரியோட கதைக்கே வருவோம். ஒரே ஒரு தனி நபரோட தாக்கம் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்க முடியும்னு கடைசியா பார்க்கலாம்.
அவங்களோட வாழ்க்கை பயணத்தை ஒரே வரியில சுருக்கமா சொல்லணும்னா அது அவங்க நம்புற இந்த தாரக மந்திரமா தான் இருக்கும். முயற்சி செய்பவன் வெல்வான், முயற்சி செய்யாதவன் தோல்வியடைவான். இதுதான் அவங்களோட ஃபார்முலா.
ஆனா தொடர்ந்து இந்த சமூக சேவையில ஈடுபட அவங்களுக்கு எது மோட்டிவேஷனா இருக்கு தெரியுமா? அது பணமோ புகழோ கிடையாதுங்க. அவங்க உதவி செஞ்சவங்களோட வாழ்க்கையில ஏற்படுற சின்ன சின்ன மாற்றங்களும் அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த மனமார்ந்த பாராட்டும் தான். அதுதான் அவங்களோட உந்து சக்தி. இந்த கதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் இந்த சமூகத்துல என்ன மாதிரியான ஒரு நல்ல விஷயத்த விட்டுச் செல்லும்? யோசிச்சு பாருங்க.